கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். சென்னையில் நாய்கள் போன்ற செல்ல பிராணிகளுக்கு ஏற்கனவே மைக்ரோசிப் கட்டாயமாக பொருத்தி விட்டார்கள். இப்போது மாடுகளுக்கு கட்டாயமாக மைக்ரோசிப் பொருத்த வேண்டும் என்று தமிழக அரசாங்கத்தால் உத்தரவிடப்பட்டு இருக்கிறது. அடுத்த மாதம் மார்ச் பதினெட்டாம் தேதிக்குள் எல்லா மாடுகளுக்கும் எருமைகளுக்கும் மைக்ரோசிப் பொருத்தாவிட்டால் இருபத்தி ஐந்தாயிரம் ரூபாய் வரை மாட்டின் உரிமையாளருக்கு அபராதம் விதிக்கப்படும் என்று தமிழக அரசாங்கம் உத்தரவிட்டு இருக்கிறது. நாய்களுக்கும் மாடுகளுக்கும் கட்டாயமாக மைக்ரோசிப் போடப்பட்டு விட்டது, போட்டுக்கொண்டும் இருக்கிறார்கள். அடுத்து யாருக்கு? நமக்கு தான். இனி மனிதர்களுக்கு மைக்ரோசிப் கட்டாயம் என்று அரசாங்கத்தால் சொல்லக்கூடிய நாட்கள் வெகு தொலைவில் இல்லை. சென்னைக்கு மட்டுமல்ல, தமிழ்நாட்டிற்கு மட்டுமல்ல, முழு இந்தியாவிற்குமே வெகு விரைவில் திடீரென இப்படிப்பட்ட சட்டம் நிச்சயம் கொண்டு வரப்படும். மிகவும் அத்தியாவசியம் என்றும் மைக்ரோசிப்பை போடுவதனால் மிகுந்த நன்மைகள் என்றும் எல்லோரும் கட்டாயமாக போட வேண்டும் என்றும் மத்திய அரசும் மாநில அரசும் அறிவிக்கக்கூடிய நாட்கள் வெகு சமீபம் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். மக்களுக்கும் அது கஷ்டமாகவோ சந்தேகமாகவோ இருக்காது. மிகவும் நல்லதுதானே என்றும் பிந்தினால் முடிந்துவிடக் கூடாது, சலுகைகள் கிடைக்காமல் போய்விடக்கூடாது என்று எல்லோரும் போட்டி போட்டுக்கொண்டு மைக்ரோசிப்பை போட்டுக் கொள்வார்கள். மிகவும் அத்தியா அத்தியாவசியமான தேவை என்று போடுவார்கள். வெளிப்படுத்தின விசேஷம் பதிமூன்றாம் அதிகாரம் பதினான்காம் வசனத்தில் மிருகத்தின் முன்பாக அந்த அற்புதங்களை செய்யும்படி தனக்கு கொடுக்கப்பட்ட சத்துவத்தினாலே பூமியின் குடிகளை மோசம் போக்கிற்று என்று எழுதப்பட்டுள்ளது. அதாவது பூமியின் ஜனங்கள் ஏமாற்றப்பட்டு மோசம் போவார்கள் என்று எழுதப்பட்டுள்ளது. இதெல்லாம் அந்திகிறிஸ்து வெளிப்பட்ட பிறகுதானே, அவனுடைய உபத்திரவ காலத்தில் தானே நடக்கும், அப்போதுதானே அந்திகிறிஸ்துவின் முத்திரை போடப்படும் என தவறாக நினைக்க கூடாது. உண்மைதான், அந்திகிறிஸ்து வெளிப்பட்ட பிறகு போடப்படும். அவன் வெளிப்பட்ட பிறகு போடப்படுகிற மைக்ரோசிப்பில் மிகவும் தீவிரமான முழு விவரங்கள் சேர்க்கப்படலாம், அல்லது மிக மோசமான வேதி பொருட்கள் உள்ள சிப் பொருத்தப்படலாம், அல்லது அந்த காலகட்டத்தில் தான் கண்டிப்பாக எல்லோருமே மைக்ரோசிப் போட வேண்டும், அந்திகிறிஸ்துவை வணங்க வேண்டும் என்கிற உத்தரவுகள் வரலாம். ஆனால் அதற்கு முன்பு, அந்திகிறிஸ்து வெளிப்படுவதற்கு முன்பே கூட கூடுமானால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்களையும் வஞ்சிப்பதற்காக இப்போதே அந்திகிறிஸ்துவின் ஆவி கிரியை செய்கிறது என்பதையும், இப்போதே உலகத்தை அவனுக்காக ஆயத்தப்படுத்துகிறார்கள் என்பதையும் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இப்போது இனி அந்திகிறிஸ்து வெளிப்படுவதற்கு முன்பு மனிதர்களுக்கு போடுகிற சிப்பில் சில தகவல்கள் மட்டும் சேர்க்கப்படும் என்றும் நம்மை முழுவதுமாக கண்காணிக்க மாட்டார்கள் என்றும் முதலில் அந்த சிப்பை நமக்கு விருப்பமானால் மட்டும் போட்டுக்கொள்ளலாம் என்பது போலவும், அதில் கெடுதல் செய்கிற வேதி பொருட்கள் இல்லை என்பது போலவும், அந்த மைக்ரோசிப் மிகவும் பயனுள்ளது என்பது போலவும் கொண்டு வரப்படலாம். அப்படி கொண்டு வருவார்கள். இதனால் அநேகர் இவன் அவன் அல்ல என்பது போல் இப்போது போடப்படுகிற மைக்ரோசிப் வேறு, அந்திகிறிஸ்து வெளிப்பட்ட பிறகு போட போகிற மைக்ரோசிப் என்பது வேறு என்று யாரும் ஏமாந்து போட்டுவிடக் கூடாது. சில ஊழியக்காரர்களும் கூட அதை ஆதரித்து அதை போட்டுக்கொள்ளும்படி உற்சாகப்படுத்தலாம். இப்போது இன்னும் அந்திகிறிஸ்து வெளிப்படவில்லையே, எனவே இது வேறு அது வேறு, அதனால் யாரும் பயப்படாமல் இந்த மைக்ரோசிப்பை போட்டுக்கொள்ளலாம் என்று கூறி தாங்களும் கூட மைக்ரோசிப் பொருத்தி கொண்டதாக காண்பிப்பார்கள். யாரும் வஞ்சிக்கப்பட்டு விடக் கூடாது. இப்போதே ஸ்வீடன் போன்ற பல நாடுகளிலும், அமெரிக்காவின் டெக்சாஸ் மாநிலங்கள் போன்ற பல தொழிற்சாலைகள் நிறைந்த மாநிலங்களிலும் அந்தந்த மக்களுக்கு கட்டாயமாக மைக்ரோசிப் பொருத்தப்பட்டு விட்டது. இவை எல்லாமே வேற சிப்பு கிடையாது, பிசாசின் தந்திரங்கள் தான் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இப்படி இப்போது போடப்படுகிற மைக்ரோசிப்கள் நல்ல விஷயங்களுக்காக போடப்படுவதை போல தெரிந்தாலும் அந்திகிறிஸ்துவின் முத்திரை அல்ல என்று போலியாக சொல்லப்பட்டாலும் இப்போது மைக்ரோசிப் போட்டிருக்கிறவர்களுக்கு அந்த சிப் அவர்கள் உடலில் தான் இருக்கும். அந்திகிறிஸ்து வெளிப்பட்ட பிறகு ஏற்கனவே இவர்களுக்கு போடப்பட்டிருக்கிற மைக்ரோசிப்பில் சில மாற்றங்களை, சில அப்டேட்டுகளை கொண்டு வந்து இன்னும் அதிக தகவல்களை அதில் சேர்ப்பார்கள். அவ்வளவுதான். அதுவரை போடாதவர்களுக்கு புதியதாக கட்டாயமாக மைக்ரோசிப்பை போடுவார்கள். அதாவது ஏற்கனவே போட்டவர்களுக்கு சில எக்ஸ்ட்ரா தகவல்களை அதில் சேர்ப்பார்கள். எனவே மைக்ரோசிப் இப்போது போட்டால் அதை போட்டது போட்டதுதான். என்ன நாளைக்கே நமக்கு போட போகிறார்களா என்ன என்று கேட்கக்கூடாது. நிச்சயம் சீக்கிரம் போடுவார்கள், போட ஆரம்பித்து விடுவார்கள். அந்திகிறிஸ்துவின் நாட்களில் அது கட்டாயமாக்கப்படும். முதலில் விருப்பமுள்ளவர்கள் போடுங்கள், இது கட்டாயமல்ல, நல்ல நலத்திட்டம் என கொண்டு வருவார்கள். பாதி மக்கள் போட்டு விடுவார்கள். மீதி பாதி பேர் அந்திகிறிஸ்து வெளிப்பட்ட பிறகு கட்டாயப்படுத்தி போட வைப்பார்கள். அந்திகிறிஸ்து வெளிப்படுவதற்கு முன்பே அவனுடைய முத்திரையை போடுவார்கள் என்று வசனத்தில் எழுதப்பட்டுள்ளதா என யோசிக்க கூடாது. அந்திகிறிஸ்து வெளிப்படுவதற்கு முன்பு அந்த முத்திரையை போட மாட்டார்கள் என்றும் வசனத்தில் எழுதப்படவே இல்லை. அந்திகிறிஸ்துவின் நாட்களில் அவனுடைய முத்திரையை போடுவது கட்டாயமாக்கப்படும் என்றுதான் எழுதப்பட்டுள்ளது. இப்போது அவன் வெளிப்படும் நாட்கள் நெருங்கிவிட்டதால் இந்த உலகம் எல்லா விதத்திலும் அவனுக்காக ஆயத்தமாகி வருகிறது. இப்போதே அந்திகிறிஸ்துவின் ஆவி கிரியை செய்கிறது. ஒரு முறை மனிதனுடைய கையிலோ நெற்றியிலோ மைக்ரோசிப் பொருத்தப்பட்டால் மறுபடி அதை அகற்ற முடியாது. அகற்றிவிடலாம் என்று கூறினால் அது முழுக்க முழுக்க ஏமாற்று வேலைதான். சில நாடுகளில் ஏற்கனவே மைக்ரோசிப் பொருத்தியவர்களில் பெரும்பாலும் நாட்கள் ஆக ஆக அதிக நோய்வாய்ப்பட்டு மனநலம் பாதிக்கப்பட்டு இருக்கிறார்கள், மரித்து போயிருக்கிறார்கள். ஆரம்பத்தில் நல்லது போல ஏமாற்றுவார்கள். நோய் வந்து மரிப்பது வேற விஷயம். இந்த மைக்ரோசிப்பை போட்டால் நரகத்திற்கு தான் போக வேண்டும், பரலோகத்திற்கு போக முடியாது என்று மிக தெளிவாக வசனத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது. ஏற்கனவே கொரோனா தடுப்பூசியை போட வைத்து ட்ரையல் பார்த்து விட்டார்கள். கொரோனா தடுப்பூசி என்பது மைக்ரோசிப் கிடையாது, பயப்பட வேண்டாம். ஆனால் கொரோனா தடுப்பூசியையும் ஆரம்பத்தில் கட்டாயம் அல்ல என்றார்கள், பிறகு கட்டாயப்படுத்தி விட்டார்கள். தடுப்பூசி சான்றிதழ் கட்டாயம் என்று அறிவித்தார்கள். தடுப்பூசி போடாதவர்களை வேலையை விட்டு நீக்கினார்கள். கம்பெனிகளில் வேலைக்கு சேர்க்கவில்லை. கொரோனா தடுப்பூசி சான்றிதழ் இல்லாமல் பொது இடங்களுக்கு போக முடியாத சூழ்நிலை வந்தது. பிரயாணம் பண்ண முடியாத சூழ்நிலை வந்தது. கையையும் நெற்றியையும் தான் சோதித்து பார்த்தார்கள். அதாவது கையிலும் நெற்றியிலும் தான் அந்திகிறிஸ்துவின் முத்திரையை போடுவார்கள். அதற்காகத்தான் அப்படி ஒரு முன்னோட்டம் பார்க்கப்பட்டது. அதை வெற்றிகரமாக நடத்தி முடித்தும் விட்டார்கள். இனி உண்மையாகவே மைக்ரோசிப்பை பல நல்ல காரணங்கள் என்று கூறி நம் கையிலோ நெற்றியிலோ போட சொல்வார்கள். ஆரம்பத்தில் கட்டாயம் அல்ல என்றுதான் கூறுவார்கள். அந்திகிறிஸ்துவின் நாட்கள் விரைவில் வரும், அப்போது அதை கட்டாயம் ஆக்குவார்கள். மைக்ரோசிப் தான் அந்திகிறிஸ்துவின் முத்திரையா என்ன? இது அந்திகிறிஸ்துவின் முத்திரை கிடையாது, அது வேறு அடையாளம் என்று சிலர் கூறி ஏமாற்றவும் வாய்ப்பு இருக்கிறது. இப்போதைய நவீன டெக்னாலஜி படி மைக்ரோசிப் தான் அந்திகிறிஸ்துவின் முத்திரை என்று அநேக மேக்சிமம் எல்லா வேத ஆராய்ச்சியாளர்களாலும் நிரூபிக்கப்பட்டு விட்டது. கையிலோ நெற்றியிலோ மட்டுமல்ல, நம்முடைய சரீரத்தில் எந்த பகுதியிலும் நாம் அதை போட வேண்டிய அவசியம் இல்லை. கையில் தானே போடக்கூடாது, அதுவும் வலது கையில் தானே போடக்கூடாது, அப்படி என்றால் இடது கையில் போடலாம் என்று சிலர் போதிப்பார்கள். பிசாசின் தந்திரங்கள் நாம் அறியாதவை அல்லவே. அதற்கும் ஏதாவது காரணங்களை பிசாசு வைத்திருப்பான். எனவே நம் சரீரத்தில் எந்த இடத்திலும் எதையும் பொருத்த நாம் அனுமதிக்கவே கூடாது. இப்போது நாய்க்கும் மாட்டுக்கும் கட்டாயப்படுத்தி இருக்கிறார்கள். விரைவில் மனிதர்களுக்கும் வரும். முதலில் சென்னைக்கு வரும், பிறகு கோயம்புத்தூருக்கு வரும், பிறகு திருச்சிக்கு வரும், பிறகு கடைசி எல்லை கன்னியாகுமரி வரை வரும். தமிழ்நாட்டின் இந்த நலத்திட்டத்தை பார்த்து இந்தியாவின் மற்ற மாநிலங்களிலும் இந்த திட்டம் அமல்படுத்தப்படும். ஏன் முழு இந்தியாவிற்கும் ஒரே நாளில் கூட திடீரென இப்படிப்பட்ட அறிவிப்புகள் வரலாம். வெளிப்படுத்தின விசேஷம் பதினாறாம் அதிகாரம் இரண்டாம் வசனத்தில் முதலாம் தூதன் போய் தன் கலசத்தில் உள்ளதை பூமியின் மேல் ஊற்றினான். உடனே மிருகத்தின் முத்திரையை தரித்தவர்களும் அதன் சொரூபத்தை வணங்குகிறவர்களும் ஆகிய மனுஷர்களுக்கு பொல்லாத கொடிய புண் உண்டாயிற்று என்று எழுதப்பட்டுள்ளது. அது மைக்ரோசிப் ஆகிய அந்திகிறிஸ்துவின் முத்திரையை போட்டவர்களுக்கு பொல்லாத கொடிய புண் உண்டாகுமாம். மைக்ரோசிப்பில் லித்தியம் பேட்டரி தான் உள்ளது. இந்த பேட்டரிக்கு எலக்ட்ரிக் பவர் நம் உடம்பில் இருந்து தான் பெறப்படும். இந்த லித்தியம் பேட்டரி வெடிக்கும் தன்மை உள்ளது. இது வெடித்து இரத்தத்தில் கலக்கும். எனவே உடல் முழுவதும் கொடிய புண்களும் இரத்த புற்றுநோயும், அதாவது பிளட் கேன்சர் ஏற்படும். கேன்சர் என்பது பொல்லாத கொடிய புண்தானே. எவ்வளவு தெளிவாக இரண்டாயிரம் வருஷங்களுக்கு முன்பாகவே நம் தேவன் எழுதி வைத்திருக்கிறார் பாருங்கள். சரி, அந்த மைக்ரோசிப்பை பொருத்திய பிறகு பொல்லாத பொடி சாரி கொடிய புண் வந்து இறந்தாலும் பரலோகத்திற்கு போக முடியாது, நரகத்திற்கு தான் போக வேண்டும். வெளிப்படுத்தின விசேஷம் பதினான்காம் அதிகாரம் பதினொன்றாம் வசனத்தில் தன் நெற்றியிலாவது தன் கையிலாவது அதன் முத்திரையை தரித்து கொள்கிறவன் எவனோ அவன் அக்கினியினாலும் கந்தகத்தினாலும் வாதிக்கப்படுவான். அவர்களுடைய வாதையின் புகை சதா காலங்களிலும் எழும்பும். அதனுடைய நாமத்தின் முத்திரையை தரித்து கொள்ளுகிற எவனுக்கும் இரவும் பகலும் இளைப்பாறுதல் இராது என்று எழுதப்பட்டுள்ளது. அதாவது நரகத்தில் தள்ளப்பட்டு இப்படி வாதிக்கப்படுவார்கள். எனவே இந்த கடைசி நாட்களில் எந்த விதத்திலும் வஞ்சிக்கப்பட்டு விடாதபடிக்கு மிகவும் நாம் எச்சரிக்கையாக இருப்போம். ஆமென்.